தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பொதுமொழி எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவர்கள் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தங்களை முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேசன் பிரபு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
அழைப்பினை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள முதன்மை வர்ணனையாளர் பட்டம் பெற்ற அன்பு அண்ணன் எங்கள் ஆசான் மனோஜ் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. எப்பா பாய் இங்க பாருங்க, பாய் பாய் இங்க இருங்க, மேடைக்கு வாங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அதஞ்சூர் மாவீரன் மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தென்மலை அப்ப பாய் எங்க பாருங்க, தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு பொன்னர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தந்தலை முனியாண்டி கோவில் வீரர்கள் வாரிவாசல் வந்தனர். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
என்று
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு திறத்தான் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
இந்த பாசிங்காபுரம் பூந்தகுடி மண்ணிலே காலையும் சிறு சேர்க்கின்றன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பாசிங்காபுரம் பூந்தகுடி மண்ணுதா எங்க ஊரு?
முனியாண்டி சோலைச்சாமி அருளாளாடுகிறாரு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறாரு பக்கத்து ஊரு. திறனளிக்கும் மக்கள் மத்தியில் திறமை கொண்ட காலையா திறன் கொண்ட காலையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பார். சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடும்பை எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுகா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த காலையை எப்படியும் அடங்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடும்பை எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுகா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
கல்லூரி நண்பர்கள் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஜல்லிக்கட்டின் ஜாம்பவான் உலக புகழ் பட்டம் பெற்ற மணி அண்ணனின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு தம்பி முடக்காத்தான் மருதுபாண்டி ஸ்ரீராம் அவர்களை விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, உன்னை தொடுபோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்தும் ஓரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மாவட்டம் கொதும்பு எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுவா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படியும் அடங்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முத்துப்பட்டி பிஜேபி பிள்ளையார் கணேசன் பிரபு பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாடுபிடி வீரர் பொதும்பு நாகராஜன் சார்பாக ஒன்றல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பிஜேபி இளைஞரணி செயலாளர் அண்ணன் மாவட்ட செயலாளர் கார்த்திக் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வழக்கறிஞர் சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற வழக்கறிஞர் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகள் பெறுவதற்கு மாடுகளுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
இன்றைய வீரர் இந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
பல்லவி ஓட்டமா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த பாசிங்காபுரம் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
ஓட்டிங் ராஜா ஜல்லிக்கட்டு பேரவை சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அப்ப எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க. சீட்டு எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளம்பு கருப்பன் குழு கூழாம்பட்டி அலெக்ஸ் அம்பலம் மகன் தன்வி கம்பள பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாபெரும் வடமஞ்சி திருவிழா நடைபெறும் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வானத்து வானவில் வடமாக பிணைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
கழுத்தில் பிடித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே காலையின் புழுதி பறக்கின்ற ஆட்டமா? இல்லை அந்த நாட்டை பிடிப்போம் என்ற உங்கள் வீரர்கள் வெறித்தனமான வேட்டையாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பெரும்பு எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் வெட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைத்தவருக்கு நன்கு உரைக்க,
வைத்து ஊழலில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுவா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படி அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது.
அந்த காலைக்கு தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முத்துப்பட்டி பிஜேபி பிள்ளையார் கணேசன் பிரபு சார்பா பிரதமர் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மட்டச்சியூர் மாவீரன் மாரிமுத்து அவர்களது சார்பாக
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட இளைஞர் தலைவர் கார்த்திக் சி கார்த்திக் அவர்களை வருக என அழைத்து பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பெரும் எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி கள நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுவாக்காலை அந்த நாளைக்கு எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முத்துப்பட்டி பிஜேபி பிள்ளையார் கணேசன் பிரபு வீரர்களும் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறோம்.
நாளொரு வரலாறு, அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது நண்பர்களாக என பொறுத்திருக்கிறார்கள்.
திருவிழி ஆட்டம் சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தம்மா
இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காற்று வீசும் திசையெல்லாம் காலையில் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் எட்டு என்றாலும் அதில் எல்லாம் ஒன்றுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட கயிற்றில் பிணைத்து ஆட்டமிட்டு ரசிக்கும் காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? இல்லை தாய்ப்பால் மாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்கட்டி சொல்லி உன் திமிலுக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு நிறைந்து இயங்கிவிடும். நரம்பில்லா ஆட்டமே மனமிருந்து போற்றுவிடும். ஆட்டங்கள் முடிவல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயரின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்பை சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்கு மனமணக்கின்றது.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை பாரதிய ஜனதா கட்சியுடைய மதுரை மேற்கு மாவட்டம் வழக்கறிஞர் இளைஞரணி மாவட்ட தலைவர் சி கார்த்திகேய பீட்டர் கீழர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொழும்பு ஆடுகளம் மற்றும் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இலங்கை ஆளுநர் திரு செந்தில் தொண்டைமான் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீரியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் ஐந்து நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குரவையிட்டால் காலையும் சதுராடும். ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குரவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த பாசிங்காபுரம் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
காலை நேரத்திலே கண்கொள்ள காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டம். மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மனம் அழகுது.
இந்த பாசிங்காபுரம் மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
சிலிக்கின்ற ஒற்றை சிங்கம்மா, துடிப்பான ஒன்பது தங்கம்மா. யாரு
கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் பார் போர் கடைசி நான்கு நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க நண்பர்களா? இதற்கு அடுத்த சுற்றில் செல்லும் மாத்திரம் ராமநாதபுரம் மாவட்டம் இளையர் வரிசை காப்பரசு காலை மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பொதுமை எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி தளம் நாவினிப்பட்டி வேட்டி அவர்களின் யுவா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காளையா காளையர்களா?
காலையா
காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா
இந்த சுற்றில் முத்துப்பட்டி பிஜேபி பிள்ளையார் கணேசன் பிரபு பிரதர்ஸ் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்படியே பிரைஸ் கொடுத்து வெளியேற்றுங்க. அப்படியே பிரைஸ் கொடுத்து கூட கழிச்சு விடுங்க. அப்படியே கூட கழிச்சு விடுங்க, பிரைஸ் கொடுங்க.